புதுச்சேரியில் வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்ற பாஜகவினர் சாலை நடுவிலேயே வாகனங்களை நிறுத்திச் சென்றதால் அந்த வழியாக வந்த ஆம்புலன்ஸ் வாகனமும் திருப்பி விடப்பட்டது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் மகாராஜா பாண்டியிடம் கேட்கலாம். மகாராஜா பாண்டி, என்ன நடந்தது?
நிச்சயமாக ரவி, புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் இன்று தாக்கல் செய்வதற்காக ஊர்வலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்தார். முன்னதாக அவர் கோரிமேடு அப்பா பைத்திய சாமி கோயில் வந்து பூஜை செய்துவிட்டு அங்கிருந்து ஊர்வலமாக வந்தார். அவரது பின்புறம் வந்து சுமார் 1000க்கு மேற்பட்ட, அதாவது அவருடைய ஆதரவாளர்கள், பாஜகவினர் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள் என கார்கள், டூ வீலர்கள் என அவர் பின்புறம் வந்தார்கள். கலெக்டர் அலுவலகம் வந்த பிறகு நமச்சிவாயம் வந்த காரை மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக போலீசார் வந்து அனுமதித்தனர். அவருடன் வந்த மற்ற வாகனங்களை வந்து 100 மீட்டர் தொலைவில், அதாவது கலெக்டர் அலுவலகத்திலிருந்து விவிபி நகர் நுழைவு வாயில் அருகே வந்து போலீசார் வந்து தடுத்து நிறுத்தினர். இதனால் சுமார் 500க்கு மேற்பட்ட வாகனங்கள் வந்து வழுதாவூர் சாலையிலேயே நிறுத்தப்பட்டது. அதாவது சாலை எங்கும் வாகனங்களாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வருவதற்காக முருகா தேட்டர் சிக்னலில் இருந்து வேகமாக நோயாளிகளை ஏற்றிக்கொண்டு ஆம்புலன்ஸ் வேன் ஒன்று சைலன் எழுப்பியவாறு வந்தது. ஆனால் சாலையில் கார்கள், டூ வீலர்கள் இருந்ததால் ஆம்புலன்ஸ்களால் செல்ல முடியவில்லை, வழியும் கிடைக்கவில்லை. அதாவது ஆம்புலன்ஸ் வரும்போது நடு ரோட்டில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அவற்றை அப்புறப்படுத்தி ஆம்புலன்ஸில் செல்வதற்கான வழிமுறைகளையும் போலீசார் ஈடுபடவில்லை. ஏனென்றால் சுமார் 100க்கு மேற்பட்ட போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் தான் இருந்தார்கள். அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். இதனால் நோயாளியுடன் வந்த அந்த ஆம்புலன்ஸ் வந்து பின்புறமாக ரிவர்ஸிலே எடுத்துக்கொண்டு திரும்பி வந்த வழியிலேயே வேறு பாதைக்கு சென்றதுதான் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் வந்து நமச்சிவாயத்தோட ஆதரவாளர்கள் சுமார் 500க்கு மேற்பட்டவர் வந்து கலெக்டர் அலுவலகம் அருகே வந்து திரண்டார்கள். ஆனால் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தார். அவருடைய ஆதரவாளர்களை வந்து போலீசார் வந்து அனுமதிக்கவில்லை. இதனால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் வந்து ஒரு கடும் வாக்குவாதம் தள்ளும் முள்ளும் ஏற்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளரை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வந்து உள்துறை அமைச்சர் பொறுப்பு வகிக்கும் நமச்சிவாயம் பதவியை ராஜினாமா செய்யாமலே போட்டியிடுகிறார். இதனால் காவல்துறை அமைச்சர் மீதும் அவரது கட்சியினர் மீதும் போலீசார் எப்படி வழக்கு பதிவு செய்வார்கள்? இதனால் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். ஆம்புலன்ஸுக்கு வழி விடாத பாஜகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? பாஜக அமைச்சர் நமச்சிவாயத்துக்கு ஆதரவாக தேர்தல் துறையும் காவல்துறையும் செயல்படுகிறது. உள்துறை மந்திரி பதவி இருக்கும் வரை இவர்கள் மீது ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அரசு இயந்திரம் முழுவதுமாக அவருக்கு ஆதரவாக செயல்படுகிறது. நமச்சிவாயம் வேட்புமனு தாக்கல் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தபோது அவருடன் வந்த ஆயிரக்கணக்கான நபர்களை கலெக்டர் அலுவலகம் அருகே நிற்க வைத்து காவல்துறை அழகு பார்த்தது. புதுச்சேரியில் தேர்தல் துறை நடுநிலையை தவறிவிட்டது. இது தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் புகார் மனு ஒன்று அனுப்ப இருக்கிறோம் என்று அவர் குற்றம் சாட்டினார். அது புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் மனு தாக்கல் செய்ய வந்த நேரங்கள் காரணமாக ஆம்புலன்ஸுக்கு வழி இல்லாம திரும்பி சென்ற சம்பவம் ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியும் தான் ஏற்படுத்தியிருக்கு ரவி.
உங்களுக்கு நன்றி பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.